டேய் பசங்களா, ஸ்கூல் திறந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள். கேட்குற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும், சரியா?
Okay sir.
ஒரு நாட்டின் நல்ல குடிமகனுக்கு என்ன தேவை?
சார், ஊறுகாய் சார். அண்ணே, தயிர் சோறு எதில் செய்வாங்க?
தயிர் சோறு தயிரில் தான்டா செய்வாங்க.
அப்போ நெய் சோறு நெய்யில் செய்வாங்களா?
ஆமா.
புளி சோறு புளியில செய்வாங்களா?
அட ஆமாடா, அதுக்கு என்னடா இப்போ?
அட கொஞ்சம் பொறுமையா இருங்க அண்ணே. எலுமிச்சை சாதம் எதில் செய்வாங்க? எலுமிச்சை பழத்துல தானே செய்வாங்க.
டேய், என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறடா. இப்போ என்னடா அதுக்கு?
அப்போ தண்டை சோறு எதில் செய்கிறாங்க?
ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு முடியலையே, தாங்க முடியலடா, தாங்க முடியல.
ஏங்க, இந்த சேலை நல்லா இருக்கான்னு பாருங்க.
சார், மேடமை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கல்யாணமே ஆகலைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன் சார்.
அப்போ இப்போ?
எதுக்குடா கல்யாணம் பண்ணேன்னு இப்போ கவலைப்பட்டுட்டு இருக்கேன் சார்.
யோ, வந்த வேலையை பார்க்குறியா?